எல்லோருக்கும் வணக்கம். இன்று நாம் மார்கழி மூன்றாம் நாளில் இருக்கிறோம். பகவத்கீதையினுடைய அடுத்த ஸ்லோகத்தை நம்ம பார்க்க போறோம். இரண்டாவது ஸ்லோகத்தை நம்ம பார்க்க போறோம். இதுல பார்த்தோம்னா நம்ம என்ன சூழ்நிலைன்னு பார்த்தோம். அதாவது இரண்டு சேனைகள், ஒரு சைட்ல பாண்டவ சேனையும் இன்னொரு சைட்ல துரியோதனனோட சேனையும் இருக்கு. இதுதான் சூழ்நிலை இல்லையா? இந்த சூழ்நிலையில தான் நம்ம முதல் ஸ்லோகத்தை பார்த்தோம். இப்போ அதாவது குருக்ஷேத்திர போர்ல ரெண்டு சேனை இருக்கா மாதிரியே நம் ஒவ்வொருத்தருடைய உடலிலும் எதிரெதிரியாக இரண்டு சக்திகள் உள்ளன. மிக உயர்ந்த நல்ல சக்தி ஒன்று, நாம் அழிக்க பாடுபடுகின்ற தீய சக்தி. இந்த ரெண்டு சக்தியுமே, நல்ல சக்தி தீய சக்தி ரெண்டுமே நம்முடைய ஒவ்வொரு ஒருத்தர் ஒருத்தருடைய உடலுக்குள்ளேயும் இருக்கு. அதாவது நண்பன் பகைவன் ரெண்டுமே நம் ஒவ்வொருத்தர்ட்டையும் இருக்கு. நாம் எல்லோருமே முக்குணங்களுக்கு வசப்பட்டவர்கள். அது என்ன முக்குணம் அப்படின்னா சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம். சத்வகுணம் அப்படின்னா நல்ல அறிவு, தெளிந்த ஞானத்தை குறிக்கும் ஞானம், பகுத்து அறிகிற தன்மை, எதையும் புத்துணர்ச்சியோட செய்யறது, ஊக்கச் செயலாக இருக்கிறது, இதெல்லாம் தான் அதனுடைய பலன். ரஜோகுணம் அப்படின்னா கோபம், தாபம், சண்டை, ஆஹ் அதீத ஆசை, வெறும் ஆசை பிறக்கும், அது மட்டும் இல்ல அதீத ஆசை தோன்றும், இதெல்லாம் தான் ரஜோகுணத்தோட பலன். தமோ குணம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா இருட்டு, தூக்கம், மயக்கம், சோம்பல், அறிவின்மை, இதெல்லாம் வந்து தமோ குணத்தோட பலன்கள். இந்த மூ அதாவது இந்த நம்ம வந்து இந்த முக்குணங்களுக்கு ஆட்பட்டவர்கள் தான். சத்வகுணம்ங்கிறது பாண்டவர் சேனை போல கொள்ள வேண்டும். ரஜோ குணமும் தமோ குணமும் துரியோதனன் சேனை போல இருக்கு. ஒரு குருக்ஷேத்திரத்துல ரெண்டு சேனையும் போரிடுறதுக்கு நிக்கிறது. நம் உடல்ல இருக்கிற ரஜோகுணத்தையும் தமோ குணத்தையும் அந்த சேனை ரஜோ குணம் தமோ தமோ குண சேனையை அழித்து சத்துவ குணத்தை நிலைநிறுத்தி நிலைநிறுத்த வேண்டும். அப்போதான் நம்ம வந்து சிறந்த மனிதர்களாக உருவாக முடியும். அதற்கு என்ன தேவை? கண்ணனுடைய அருள் தேவை. அந்த கண்ணனுடைய அருளை எப்படி பெற முடியும்? கீதை போன்ற மிக அற்புதமான நூல்கள்ல உள்ள உட்கருத்துக்களை படிச்சு புரிஞ்சுண்டு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது தான் நம்மளுக்கு கிடைக்கும். இதை தவிர நம்மளுடைய உடல்ல எதிரெதிராக இரண்டு கட்சிகள் உண்டு. அது என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு சைட்ல அகங்காரம், காமம், மமங்காரம், குரோதம், லோபம், மதம், மாச்சரியம், மோகம், இதெல்லாம் தான். அதாவது கருமித்தனம், வெறுப்பு, நான் என்கின்ற செருக்கு, யாருக்குமே எதுவுமே கொடுக்காமல் இருக்கிறது, மற்றவ வாழ்க்கையை பார்த்து இல்லை மற்றவ செய்யற செயலை பார்த்து பொறாமப்படுறது, நமக்குன்னே வாழறது, யாரை பத்தியுமே கவலைப்படாம இருக்கிறது, இது எல்லாமே பார்த்தேன்னா ஒரு சைட்ல தீய குணம்.
இன்னொரு சைட்ல பார்த்தேன்னா அறிவு, ஊக்கம், பிறருக்காக ஏங்குற தன்மை, மற்றவர்களுக்கு உபகாரம் உதவி செய்யும் நல்ல குணம், இதெல்லாம் வந்து நல் நற்குணங்கள், நல்வழி குணம்னு சொல்லணும். ஒவ்வொருத்தருக்கும் இது இருக்கும். எப்போ எப்போ நம்ம மனிதர்களாக இந்த தீய குணங்கள் எல்லாம் அழிச்சுட்டு இந்த நல்ல குணம்னு சொன்னேன் இல்லையா ஒரு சைட்ல, அதை வளர்த்துண்டு நேர்மை பண்பை உயர்த்தி மனசை வந்து அந்த வழியில செலுத்துறோமோ நம்ம சிறந்த மனிதர்களாக உருவாவோம். நம்ம அதாவது குருக்ஷேத்திரம்ங்கிறது மட்டும் இல்லை, நம்ம பிறக்கும் போதே ஒவ்வொருத்தரும் குருக்ஷேத்திரத்துல வாரில் இருக்கா மாதிரிதான் அந்த பூ உலகத்துல பிறக்கிறோம். அதாவது இந்த போராட்டத்துல நம்ம பிறக்கிறோம் இல்லையா, அதை விட்டு ஓட முடியாது. ஓடுறது வந்து கோழைத்தனம். நம்ம என்ன பண்ணணும், நமக்குள்ள இருக்கிற தீய குணங்கள் எல்லாம் அழிச்சுட்டு நேர்மை, பண்பு, இந்த மாதிரி குணங்களை, நல்ல குணங்கள்லாம் சொன்னேன்ல, அதெல்லாம் வளர்த்துண்டு உயர்ந்த சிறந்த மனிதர்களாக ஆகிறதுக்கு முய வழி ஸ்டெப்ஸ் அதை நோக்கி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அதுக்கு தான் இந்த கீதை வழிகாட்டுறது. கீதாச்சாரம் எல்லாம் நம்ம படிச்சு தெரிஞ்சுட்டு அதை பொருளை உணர்ந்துட்டு நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிக்கணும். அதை படிச்சு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் பெரியோர்கள் பல பேர் இந்த கீதையினுடைய ஸ்லோகத்துக்கு உரை எழுதியிருக்காங்க. யாரு பார்த்தேன்னா ஆதிசங்கரர் எழுதியிருக்கார், அப்புறம் ராமானுஜர், மாத்வாச்சாரியார், இந்த மாதிரி பல பெரிய மாமனிதர்கள் இந்த கீதாச்சாரத்துக்கு வந்து உரை எழுதியிருக்கா. அதை நம்ம படிச்சு பார்த்து ராமானுஜர்லாம் எழுதியிருக்கிறதுக்கு பேரு கீத் அதாவது கீதா பாஷ்யம்னு பேரு. அதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஈஸியா நம்மளுக்கு உரை எழுதியிருக்கிறதுல இருந்து புரிஞ்சுக்க முடியும் அர்த்தத்தை. ஸோ அதெல்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிச்சு புரிஞ்சுண்டு அதை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிக்கும் போது நம்ம சிறந்த மனிதர்களாக உருவாகும். இன்ஃபேக்ட் கீதை தான் மோஸ்ட் அதாவது டிரான்ஸ்லேட், வெவ்வேறு மொழிகள்ல டிரான்ஸ்லேட் ஆன புக்குன்னு சொல்லலாம். பல யூனிவர்சிட்டிஸ் வேர்ல்டு வைடு பல யூனிவர்சிட்டிஸ்ல இந்த கீதையை பத்தி பேசி அதுல இருக்கிற கருத்துக்கள் எல்லாம் வந்து உரையாடுறாங்க. இதுதான் கீதையை ஏன் நம்ம படிக்கணும், இதெல்லாம் எதனால நம்மளுக்கு என்ன பலன்கிறதுக்கு நான் சொன்னேன். இப்ப முதல் ஸ்லோகம் வந்து திருதராஷ்டிரர் வந்து சஞ்சயன்ட்ட கேட்கிற மாதிரி வந்தது இல்லையா. இப்ப இரண்டாவது ஸ்லோகம் சஞ்சயன் வந்து அதுக்கு பதில் சொல்ற மாதிரி வர ஸ்லோகம். முதல்ல ஸ்லோகத்தை பார்த்துடலாம். சஞ்சய உவாச திருஷ்ட்வா தூ பாண்டவானீகம் யூடம் துரியோதனஸ்ததா ஆச்சார்யம் உபசங்கம்ய ராஜா வசனம் அப்ரவீத். இன்னொரு வாட்டி அந்த ஸ்லோகம் சொல்றேன். திருஷ்ட்வா தூ பாண்டவானீகம் யூடம் துரியோதனஸ்ததா ஆச்சார்யம் உபசங்கம்ய ராஜா வசனம் அப்ரவீத். அதாவது ராஜா துரியோதனன் ஆச்சாரியம் உபசங்கம்ய ராஜா வசனம் அப்ரவீத் அப்படின்னா ராஜா துரியோதனன் சொல்றான். யார பார்த்து சொல்றார்?
ஆச்சாரியரிடம், அதாவது ஆச்சாரியம் உபசங்கம், யா ஆச்சாரியரிடம் நகர்ந்து வந்து சொல்றார். ஆச்சாரியர்ங்கிறது இங்க யாரை குறிக்கிறதுன்னா எல்லோருக்கும் வில்வித்தை கற்றுக் கொடுத்த ஆச்சாரியர். அந்த யார் அந்த ஆச்சாரியர்னா துரோணாச்சாரியர். சோ துரியோதனன் என்ன பண்றாருன்னா தன்னுடைய தேரை மெதுவா மெதுவாக நகர்த்தி சென்று ஆச்சாரியரான துரோணாச்சாரியாரிடம் சென்று சொன்னார். எப் எப்போ சொல்றாரு இத, அதாவது எப்போ போய் துரியோதனன் இதை பத்தி தன் தன்னுடைய உரையை நிகழ்த்த ஆரம்பிக்கிற ஆரம்பிக்கிறான் அப்படின்னா, துரியோதனன் வந்து திருஷ்டுவா து பாண்டவா நீகம் அப்படின்னா பாண்டவருடைய சைன்யத்தை பார்த்தவுடன் துரியோதனனுக்கு ஒரு பயம் ஏற்படுகிறது. அதாவது எவ்வளவு அழகாக வியூக வியூ பாண்டவ சைன்யம் இருக்கிறதுன்னு பார்த்து வியந்து போய் ஒரு பயம் ஏற்படுறது. வியூகம் வியூகமாக வகுத்து நிற்கப்பட்டிருக்கிற பாண்டவ பாண்டவ சைன்யத்தை பார்த்து, அதாவது பாண்டவ படைகள் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வியூகம் வியூகமா அழகா அஹ் நிக்கிறாங்க. வியூகம் அப்படின்னா பிரித்தல் வகுத்தல்னு பொருள். அதுல நிறைய வியூகம் இருக்கு. சகட வியூகம், பத்ம வியூகம், சக்கர வியூகம், சூச்சி வியூகம்னு நிறைய இருக்கு. அதாவது தாமரை போல படைகள் வந்து அணிவகுத்து நின்றால் அதுக்கு பத்ம வியூகம்னு பேரு. ஆஹ் சக்கரத்தை போல அணிவகுத்து நின்றால் அதுக்கு சக்கர வியூகம்னு பேரு. அதாவது சேனை அலங்கரி அலங்கரித்து நிக்கிறத சொல்றேன் நான். குண்டூசி, அதாவது ஒரு ஊசியை போல அந்த ஷேப்ல வந்து அலங்கரிச்சு நின்னா சூச்சி யூகம்னு பேரு. ஒரு வண்டி சக்கரத்தை போல அணிவகுத்து படைகள் நின்றால் அதற்கு சகட வியூகம்னு பேரு. இந்த மாதிரி சேனைகள் பாண்டவ சேனை வகுத்து நிற்பதை பார்த்தே பயந்து போ போய்விட்டான் துரியோதனன். சோ அதை பார்த்து பயந்து தன்னுடைய தேரை மெதுவாக நகர்த்தி கொண்டு தன்னுடைய ஆஹ் ஆச்சாரியரான துரோணாச்சாரியாரிடம் சென்று பேசுகிறான். இதனுடைய உட்கருத்து பார்த்தேன்னா, நம்ம தவறை செய்யும் போது எப்பவுமே பயப்பட, பல பேர் நம்ம பயப்படுறது கிடையாது. ஆனா அந்த தவறை செஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் வரக்கூடிய பலன் தண்டனையை பார்த்து நம்ம பயப்பட ஆரம்பிக்கிறோம். இதுலயும் பார்த்தேன்னா துரியோதனன் தவற பண்ணும்போது பயப்படல. அதாவது கண்ண பெருமான் கிருஷ்ணர் வந்து பாண்டவர்களுக்கு அஞ்சு கிராமமாவது குடுன்னு கேட்கும்போது அதை அவன் ஒத்துக்கல. சோ அந்த தவறை பண்ணும்போதும் அவன் பயப்ப பயப்படல. ஆனா அந்த தவறு தவறுக்கு அப்புறம் இந்த குருக்ஷேத்திர வார்ல வந்ததுக்கு அப்புறமா பாண்டவருடைய சைன்யம் யூகம் யூகமாக நிற்பதை பார்த்தோம். அந்த சைடு யார் நிக்கிறா, கிருஷ்ண பரமாத்மா நிக்கிறத பார்த்தோம். பயந்து போய் தன்னுடைய தேரை துரோணாச்சாரியரிடம் மெதுவாக நகர்த்தி சென்று பேச துவங்குகிறான். நல்ல காரியத்தை செய்யும் போது நம்ம சிறியவர்களாக இருந்தால் பய சிறியவர்களாக இருந்தாலும் எளியவர்களாக இருந்தாலும் பயப்பட தேவையில்லை. ஏன்னா நேர்மை, உண்மை, நிதானம், இறையருள்லாம் இருக்கும்போது நம்ம பயப்படணுங்கிற அவசியமே கிடையாது. தீய காரியத்தை செய்யும் போது நாம எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் நம்ம பய பயம் நம்ம கிட்ட வந்து சேரும்.
அதாவது என்ன வசனம் இதுல பார்த்தேன்னா ஒரு வார்த்தை வருது, திரு திருஷ்டுவா து பாண்டவானீகம் வியூடம் துரியோனசஸ்ததா ஆச்சாரியம் உபசங்கம்ய ராஜா வசனம் அப்ரவீத். வசனம் அப்படின்னா பேச துவங்குகிறான், வார்த்தையால் சொல்றான். அந்த வார்த்தைகள்ல பொருள்படுற வார்த்தையானா கிடையாது. பயந்து போய் பேசணுன்றதுக்காக போய் துரோணாச்சாரியர்கிட்ட போய் தன்னுடைய பயத்தினால பேசுறாங்கிறது தான் இதோடைய அர்த்தம். நம்ம இடத்துல இறைவன் எப்பொழுதும் இருந்தாலும் பயப்பட தேவையே இல்லை. அதாவது ஆஹ் பெரியவர்கள் எப்பொழுதுமே இரண்டு பெரியவர்கள் பேசும்போது நமக்கு நல்லதுதான் கிடைக்கும். அதுக்கு மிகப்பெரிய பல எக்ஸாம்பிள்ஸ் நம்மளுக்கு இருக்கு. அதாவது பராசர மகர் மகர்ஷியும் மைத்ரேயரும் பேசினதுனால விஷ்ணு புராணம் கிடைச்சது. சுகாச்சாரியரும் பரீட்சித்தும் பேசினதுனால பாகவத புராணம் கிடைச்சது. நம்மாழ்வாரும் மதுரகவியும் பேசினதுனால திருவாய்மொழி கிடைச்சது. பீஷ்மரும் தர்மபுத்திரனும் பேசினதுனால்தான் விஷ்ணு சகசிரநாம அத்தியாயம் கிடைச்சது. அது மாதிரி நம்ம பேசுற வார்த்தைகள் வந்து பொருள்பட இருக்க வேண்டும். அப்படி நம்மளால பேச முடியலன்னா மிகப்பெரிய ஆஹ் நல்ல மொழி வந்து மௌனம். அந்த இடத்துல மௌனம் காக்கிறது பெஸ்ட். நம்ம வா சொல்ற ஒவ்வொரு சொல்லுக்கும் பொருள் இருக்க வேண்டும். அந்த மாதிரி தான் இப்போ கண்ணனும் அர்ஜுனரும் பேசினதுனால்தான் நம்மளுக்கு மிகப்பெரிய அர்த்த அர்த்தமுள்ள நம்ம லைஃப்க்கு ரொம்ப தேவையான கீதைன்னு ஒண்ணு கிடைச்சது. துரியோதனன் இந்த இடத்துல என்ன பண்றாருன்னா பயந்து போய் தான் தவறு இழைத்து விட்டு பாண்டவர்களுடைய சைனியத்தை பார்த்து பயந்து கிருஷ்ண பரமாத்மா அந்த சைடு இருக்கிறத பார்த்து பயந்து தன்னுடைய தேரை நகர்த்தி சென்று துரோணாச்சாரியாரிடம் சென்று பேச துவங்குகிறார். இதுதான் இதனுடைய சூழ்நிலை. நேத்திக்கு பார்த்த ஸ்லோகத்துல திருதராஷ்டிரர் பேசினதா வந்தது. இன்னைக்கு பார்க்கிற ஸ்லோகத்துல சஞ்சயன் பதில் சொல்ற மாதிரி வருது. திரும்பியும் ஒரு வாட்டி அந்த ஸ்லோகத்தை சொல்றேன். சஞ்சய உவாச திருஷ்டுவாது பாண்டவானீகம் வியூடம் துரியோனதஸ்ததா ஆச்சாரியம் உபசங்கம்ய ராஜாவசனம் அப்ரவீத். திரும்பி சொல்றேன். சஞ்சய உவாச திருஷ்டுவா தூ பாண்டவானீகம் வியூடம் துரியோனதஸ்ததா ஆச்சாரியம் உபசங்கம்ய ராஜா வசனம் அப்ரவீத். நாளை அடுத்த பதிவில பதிவுல துரியோதனன் என்ன பேசினார் அப்படிங்கிறத பத்தி நாளைக்கு பதிவுல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.